நியோமேக்ஸ் சொத்துக்கள் ஏலம் தேதி அறிவித்த நீதிமன்றம். இப்படி ஒரு செய்தி வந்ததும் வழக்கம் போல எல்லாரும் பதட்டமாக இருப்பீங்கன்னு தெரியும். நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு சம்பந்தப்பட்ட கண்டெய்னர்கள், கார்கள், தங்கம், வெள்ளின்னு பறிமுதல் செய்யப்பட்டு வச்சிருக்கக்கூடிய அசையும் சொத்துக்களை ஏல விட சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய இடங்கள் ஏல விட போற மாதிரியான பரபரப்பான செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து நிறைய பேர் இடம் தான் ஏல விட போறாங்களோ அப்படின்னு, நம்ம இன்னும் இடமா பணமானே சொல்லலை, அதுக்குள்ள இடம்லாம் ஏல விட போறாங்களா அப்படின்னு பதட்டம் அடைஞ்சிருக்கீங்க. முழுமையா நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய இடங்கள் இன்னும் மதிப்பீடு செய்யப்பட்டே முடியலை. அதுக்குள்ள ஏலத்துக்குலாம் வராது. நான் திரும்பவும் சொல்றேன், செட்டில்மெண்ட் செய்யறதுக்கான அதிகாரம் படைச்ச அமைப்பு புகார்தாரர்கிட்ட இடம் வேணுமா பணம் வேணுமா அப்படின்னு நிச்சயமா கேட்பாங்க. அதுல இடம்னு கேட்கிற வாடிக்கையாளர்களை முதல்ல வர வச்சு அவங்கள இடங்களை தேர்வு செய்ய சொல்லி, அதுல போட்டி ஏற்பட்டா உரிய நடைமுறைகளை பின்பற்றி இவங்க அவங்களுக்கு இந்த இடம் அப்படின்னு பட்டியலில் குறிச்சு வச்சுக்கிட்டு உடனே பத்திரப்பதிவுல செஞ்சு கொடுத்துட மாட்டாங்க. ஆனா குறிச்சு வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற நியோமேக்ஸ் இடங்களை ஏலத்துக்கு கொண்டு வருவாங்க. அது ஏலம் முடிஞ்சு எல்லாம் பணமா திரட்டி புகார் கொடுத்துருக்கிற எல்லாருக்கும் இடமும் பணத்தையும் ஒரே இடத்துல தான் செட்டில்மெண்ட் செய்வாங்க. இடத்தை தேர்வு செஞ்ச தேதிக்கும் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய தேதிக்கும் இடையில நிச்சயமா கால அவகாசங்கிறது இருக்கும். இடம் வேணும்னு யாரும் வழக்கறிஞரை வச்சு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன் இதை சொல்றேன்னா, நேற்று வீடியோ போட்டிருந்த வழக்கறிஞர் ஒருத்தர் இடம் வேணும்னு யாரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரல அப்படின்னு போற போக்கில் ஒரு போடு போட்டு போயிருந்தாரு. இடம் கேட்கிற வாடிக்கையாளர்களுக்கான இடம் போக மிச்சம் இருக்கிற நியோமேக்ஸ் நிறுவனத்தோட இடங்கள் ஒரு நாள் நிச்சயம் ஏலத்துக்கு வரும். அதனால ஏலன்ற செய்தியை பார்த்து யாரும் பதட்டம் அடைய வேண்டிய தேவையே இல்லை. காத்திருப்பதை தவிர வேற வழியே இல்லை. உரிய தீர்வு விரைவில் கிடைக்கட்டும்.